ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுறாருன்னு சொன்னா அப்ப உளவுத்துறையுடைய ஃபெயிலியரா நம்ம பாக்குறதா, அல்லது உளவுத்துறை சரியான தகவலை முதல்வருக்கு கொடுத்து முதல்வர் அதை கண்டுக்காம விட்டாருன்னு பாக்குறதா? அரசியல் ஆளுமைகள் திமுக ஆட்சியில் கொல்லப்படுறாங்க பாத்தீங்களா? இப்ப அன்று பழனி பாபா என்று ஆம்ஸ்ட்ராங்
அவரு வரிசையா பேசிட்டு வர்றாரு, பேசுற இந்த வார்த்தையை சொல்றாரு, உபயோகப்படுத்துறாரு, அவ்வளவுதான். அதனால இதை மாத்திரம் எடுத்துக்கிட்டு நீ வந்து துண்டா வெட்டி ஒட்டி எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்காத, புரியுதா?
அப்படிங்களா? சரி, சீமான் அவர்கள் பல விஷயங்கள் பேசுவாரு, ஆனா நம்ம வெட்டி ஒட்டி ஒன்ன மட்டும் பேசலையா? உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வந்து சாத்தானின் பிள்ளைல ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அப்ப அதை ஒண்ணு மட்டும் தானே நம்ம வெட்டி ஒட்டி நம்ம அதை வந்து பேசு பொருளா ஆக்கணுமா இல்லையா?
தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்போட பேசியிருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க அதை சொன்னாருங்கிறத சொல்லும் போதுதான்ப்பா எங்களுக்கு வயிறு எரியுது.
இல்ல இல்ல ஓகே, திரு தடாரி
என்ன பேசுறீங்க? பாதிக்கப்பட்ட பாதிக்க பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுக்கணுமா வேண்டாமா?
இதுக்கு நல்ல உதாரணம் சொல்றேன்.
இப்ப இப்ப சவுக்கு சங்கர் மீது வந்து புகார் கொடுத்ததுனாலதான் அந்த ஆளு அரெஸ்ட் பண்ணோம்.
புகார் கொடுத்தா
அவர் புகார் கொடுக்கலன்னா அவரை கைது பண்ணிருக்க மாட்டோம், புரிஞ்சுக்கோ.
பொதுவா வந்து இது மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி பேசும்போது ரெக்கார்ட் ஆகுது, லட்சக்கணக்கான பேர் பார்க்க போறாங்க.
ம்
நீங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்க, புகார் கொடுக்காம திமுக காரனை எது பண்ணீங்க?
யார
திமுக காரனை கைது பண்ணாங்களா இல்ல அந்த வழக்குல?
நீ வந்து அந்த அவங்களை தவறா பேசுன இல்ல, நீ அந்த அந்த ஆட்களோடய நீ போ அப்படின்னு பண்ணியிருக்காரு முதல்வர். சரியா தான் பண்ணியிருக்காரு, சரியான அடிதான் அது. இது நேரடியா அடிக்காம பின்புறமா உடலில அடிச்சிருக்காரு, ஒரே அடிதான்.
அதான் திருடங்கிட்டே சாவி கொடுத்தாருன்றாரு.
திரு தடாரி சொல்றாரு, திருடிகிட்ட சாவி கொடுத்த கதையா இருக்குன்றது. செய்திகள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சார்ந்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்களும், மேலும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் அவங்க இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
திரு ரஹீம் சார், இன்றைய தினம் முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து முதல்வர் அவர்கள் ஒரு ஸ்பீச்சை வந்து வெளிப்படுத்தினாரு. குறிப்பா அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான மாநிலமா இந்தியா இந்தியாவில Tamil Nadu தான் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மேற்கோள் காட்டுறாரு. இது வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி நீங்க ஒப்புக்கொள்றீங்களா?
இல்ல, இது எனக்கு ஒன்றும் புரியல. முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்
அப்பதான் சார் வந்து முதலீடு செய்வாங்க. இங்க ஒரு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நிலவுது, அசாதாரண சூழ்நிலை இல்ல, இங்க வந்து இந்து முஸ்லீம் கலவரம் கிடையாது அப்படின்னு சொன்னாதானே சார் வந்து வருவாங்க Tamil Nadu.
இல்ல. அதாவது அப்போ இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, முதலீட்டாளர்களுடைய மாநாடு நடக்குது போது அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயத்துக்குமே அமைதி பூங்காவாக தமிழகம் விளங்குதுன்னு சொல்றீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு ஒரு அரசியல் ரீதியா வரவேற்கக்கூடிய வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஆஹ் முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வந்து இங்க வந்து பெண்களுக்கு வந்து சுதந்திரமா இருக்காங்க, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்காங்க.
அவர்கள் கொண்டு வரக்கூடிய நிறுவனங்கள்ல பெண்கள் பணிபுரிய மாட்டாங்களா? அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் இல்லையா? அப்ப நம்ம தமிழகம் வந்து நல்ல ஒரு அமைதி பூங்காவா இருக்கு, பெண்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு தரக்கூடிய மாநிலமா இருக்குன்னு சொல்லி ஒரு முதல்வர் மேற்கோள் காட்டுறதுல என்ன தவறு?
முதல்வர் மேற்கோள் காட்டினது நான் தவறுன்னு சொல்லல. ஆனா முதல்வர் மேற்கோள் காட்டின அந்த விஷயத்தினுடைய தன்மை நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டம் ஒழுங்கு இங்க கொஞ்சம் மோசமா தான் இருக்கு, ஆனா பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்கன்ற மாதிரி தான் அவருடைய பேச்சினுடைய சாராம்சம் பார்க்கணும்.
ஓ, ஸ்பெசிபிக்கா அதை சொன்னதுனால சட்ட ஒழுங்கை வந்து நீங்க கேள்விக்கு உட்படுத்துறீங்க.
நீங்க ஏன்னு சொன்னா முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வந்து ஒருத்தர் ஒரு முதல்வர் பேசுறாருன்னா எங்க மாநா எங்க மாநிலம் வந்து அமைதி பூங்கா, சட்டம் ஒழுங்குக்கு வந்து பேர் போன மாநிலம் எங்க மாநிலம், சட்டம் ஒழுங்கு வந்து அவ்வளவு சிறப்பா இருக்கு, இப்படி வந்து முதலீட்டாளர்கள் மாநாட்டுல பேசுனாங்கன்னு சொன்னா அப்ப முதலீட்டாளர்கள் வந்து நிறைய பேர் குவிவாங்க. ஏன்னு சொன்னா இங்க வந்து சாதி, மதம், மொழி இதுக்காக ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு அல்லது கலவரம் இதெல்லாம் வராதுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பல பேர் முதலீட்டாளர்கள் வந்து Tamil Nadu ல வந்து முதலீடு பண்ணணும்னு ஆசைப்படுவானுங்க. அதை விட்டுட்டு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம் Tamil Nadu அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ சட்டம் ஒழுங்குன்ற சொல்லாடலை அவர் முதலீட்டாளர் மாநாட்டுல பயன்படுத்த தவிர்த்திருக்காருன்னா அவருக்கே தெரியுது Tamil Nadu ல வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா தான் இருக்கு. நம்ம அந்த விஷயத்த பேசணும்னு சொன்னா இப்ப எதிர்கட்சிகளா இருக்கட்டும் முதலீட்டாளர்களும் சரி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடும். அதனால பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் Tamil Nadu சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக சொன்னாராம்.
எந்த விதத்துல வந்து சட்ட ஒழுங்கு வந்து இங்க சீர்கெட்டு போச்சு? இப்ப அண்டை மாநிலங்களை விட Tamil Nadu வந்து ஒரு எவ்வளவோ சிறந்த மாநிலமாக திகழுது. எவ்வளவோ சட்ட ஒழுங்குல வந்து நம்ம வந்து இரும்பு கரம் கொண்டு நம்மளோட முதல்வர் செயல்படுகிறார்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஐயாவும் மேற்கோள் காட்டுவார், திமுகவினர் மேற்கோள் காட்டுவாங்க.
நான் என்ன சொல்றேன், சட்டம் ஒழுங்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிலையிலுமே வந்து மாறுது. அதெல்லாம் மாற்ற கருத்து இல்லை. அதிமுக ஆட்சியிலையும் கொலைகள் நடந்திருக்கு, திமுக ஆட்சியிலையும் கொலை நடந்தது. அதனால திமுக ஆட்சியில தான் கொலை நடக்குது, அதிமுக ஆட்சியில கொலை நடக்கலைன்னு சொல்றேன். ஆனா அதிமுக ஆட்சிகள்ல ஏதோ கொலைகள் நடக்கும். ஆனா திமுக ஆட்சியை பொறுத்தவரையிலும் ஆளுமைகள் கொல்லப்படுறாங்க. இதுதான் நீங்க கவனத்தில் கொள்ளணும். ஆளுமைகள் கொல்லப்படுறாங்கன்னு சொன்னா நிச்சயமா இப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்து நீங்க கொல்லப்பட்டிருக்காப்புல, ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுறாருன்னு சொன்னா அப்ப உளவுத்துறையுடைய ஃபெயிலியரா நம்ம பாக்குறதா, அல்லது உளவுத்துறை சரியான தகவலை முதல்வருக்கு கொடுத்து முதல்வர் அதை கண்டுக்காம விட்டாருன்னு பாக்குறதா, இப்படிதான் நீங்க பாக்கணும். ஆனால் கொலை வந்து அதிமுக ஆட்சியில வந்து ரெண்டாயிரத்தி நூறு பேர் கொட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, ஆஹ் திமுக ஆட்சியில பாருங்க கம்மியா தான் கொல்லப்பட்டாங்க. இந்த கணக்கீடு புள்ளி விவரங்கள் ஏன்னு சொன்னா வரப்பு பிரச்சனைக்காக சண்டை ஆகும், அதுல ஒரு கொலை ஆயிடும், அது கட்சி ஆட்சியை வந்து குறை சொல்ல முடியாது. அல்லது குடும்ப பிரச்சனைக்காக ஒரு கொலை நடக்கும், அதுக்காக வந்து ஆட்சியை குறை சொல்ல முடியாது. பெண் விவகாரங்களுக்காக ஒரு கொலை செய்யப்படும், அதுக்காக வந்து
எதிர்கட்சி தலைவர் அந்த மாதிரியான விவகாரங்கள் தானே சுட்டி காட்டி அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு.
கேளுங்க, ஆட்சி ஆட்சியை நம்ம குறை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் ரவுடி ஸ்கூல்ல மோதல் வந்து கொலை வருதுன்னு சொன்னா அது வந்து நம்ம வந்து ஆட்சியாளர்களை குறை சொல்ல முடியாது. அரசியல் ஆளுமைகள் திமுக ஆட்சியில் கொல்லப்படுறாங்க பாத்தீங்களா? இப்ப அன்று பழனி பாபா என்று ஆம்ஸ்ட்ராங், இதனுடைய வரிசை இப்படி இன்னும் எவ்வளவு நீளம்னு தெரியாது.
அப்படியே கொஞ்சம் ராமஜெயத்தையும் பேசுங்க. ராமஜெயம் கொலை வழக்கு அது மாதிரி மாட்டாரா?
இல்ல
அது என்ன விவகாரம்? அதிமுக ஆட்சிகள் தான் நடந்துச்சு.
அதுதான் சரி, அதிமுக ஆட்சி காலம் தான் நடந்தது. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்து ஸ்பெஷல் டீம் வச்சு இன்வெஸ்டிகேஷன் தானே பண்றீங்க.
ம் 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 எட்டு ஆண்டுகள் ஆச்சு சார். எட்டு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி தானே, ஒன்பது ஆண்டுகள்.
சரி, நான் என்ன சொல்றேன், அதிமுக ஆட்சியில அதுல வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லி அதிமுக நினைச்சு விட்டுச்சுன்னு வைங்க.
நீங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்ப சிபிசிஐடி பிளஸ் லோக்கல் போலீஸ் ரெண்டும் சேர்ந்து தொடர்ந்து மூணு வருஷமா கண்டுபிடிச்சு தானே இருக்கீங்க. ஏன் கண்டுபிடிக்கல குற்றவாளிகளை? நீங்க
துப்பு கிடைக்கணும்ல சார். ஒன்பது ஒன்பது ஆண்டுகள் ஆயிருக்கு. எவ்வளவு லாங் பீரியடு, அதுக்கு வந்து எவ்வளவு தடயங்கள் வந்து அழியப்பட்டிருக்கும்.
சரி லாங் பீரியட், சரி லாங் பீரியடு அதிமுக ஆட்சி இருந்தாலும் சென்ட்ரல்ல காங்கிரஸ் ஆட்சி, உங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் இருந்தது. உங்களுடைய கூட்டணி ஆட்சி இருந்தது இருந்ததா இல்லையா?
ரெண்டு ஆண்டுகள்
சிபிஐ கிட்ட தானே வழக்கு போச்சு. அப்ப நீங்க மத்திய காங்கிரஸ் ஆட்சியை வந்து கொஞ்சம் இது பண்ணி சிபிஐ கொஞ்சம் விரைவுபடுத்தி நீங்க குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே? இப்படி நான் கேள்வி எழுப்புனா எழுப்பலாம், இப்படி கூட கேள்வி எழுப்பலான்றாங்க. அதாவது ராமஜெயம் விஷயத்தை வந்து இப்ப இங்க கோக்காதீங்க. ராமஜெயம் எல்லாம் ஆளுமைன்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு அமைச்சருடைய ம தம்பின்றதுக்கு சகோதரன்றதுக்காக அவர் ஒரு ஆளுமையை நீ சித்தரிக்காதீங்க. ஆனா பாபாவோ ஆம்ஸ்ட்ராங்கோ அப்படி இல்லை. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு ஆளுமைகளா இருந்தவங்க. இப்போ உளவுத்துறைக்கு நான் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் தகவல், எதிரிகள் இருக்காங்க, எதிரிகள் மூலியமா இவருடைய உயிருக்கு ஆபத்து, இவரை வந்து முடிக்க போறாங்க. அப்போ அந்த விஷயங்களை இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கண்டு காணாம விடுறாங்க பாத்தீங்களா? அதுதான் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னு என்னை போன்ற நபர்கள் பேசுறது.
சரி, ஓகே. திரு காமேஸ்வர் ஐயா, நம்முடைய முதல்வர் முதலீட்டாளர்கள் மாநாடுல பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு
நீ அது வந்து அவர் பேசின சாராம்சத்தை கூட்டுட்டு நீ அவர்கிட்ட கேட்கறது ஒரு இதை மாத்திரம் எடுத்துட்டு கேட்கிற. அவரு வரிசையா பேசிட்டு வர்றாரு, பேசுற இந்த வார்த்தையை சொல்றாரு, உபயோகப்படுத்துறாரு, அவ்வளவுதான். அதனால இதை மாத்திரம் எடுத்துக்கிட்டு நீ வந்து துண்டா வெட்டி ஒட்டி எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்காத, புரியுதா?
அப்படிங்களா? சரி, சீமான் அவர்கள் பல விஷயங்கள் பேசுவாரு. ஆனா நம்ம வெட்டி ஒட்டி ஒன்ன மட்டும் பேசலையா? உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வந்து சாத்தானின் பிள்ளைல ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அப்ப அதை ஒண்ணு மட்டும் தானே நம்ம வெட்டி ஒட்டி நம்ம அதை வந்து பேசு பொருளா ஆக்கணுமா இல்லையா?
அது அது மாத்திரம் சொல்லல, இல்ல
வள்ளுவர் கோட்டத்துல இப்ப இடையில பேசினாரு ஆர்ப்பாட்டத்துல, அப்ப அதை நம்ம ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம பேசு பொருளா ஆக்கணுமா இல்லையா?
ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை அவர் என்ன சொன்னாரு, எங்க கட்சியில இருக்கக்கூடிய பிசுறுன்னு சொல்லுவேன் மசுருன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு அது வந்து தனிப்பட்ட முறையில தான் பேசினாரு, அது சாராம்சத்துல வரல. இது ஒரு முதலீட்டார் மாநாட்டுல முதலீட்டாளர்கள் வரணும் வைக்கணும், எங்க ஆட்களுக்கு வேலை வாய்ப்புகளை நீங்க வழங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல பேசுறாரு. பேசிட்டு வரும்போது எங்க இங்க வந்து மற்ற மாநிலங்களை வச்சு கம்பேர் பண்ணல, அவ்வளவுதான்.
அந்த கருத்தை அவர் சொன்னார். அந்த கருத்தை உங்கள்ட்ட கேள்வியா வைக்கிறேன். நீங்க திமுக பிரதிநிதியா
அது அது இந்த மாதிரி எங்களுடைய நம்மளுடைய மாநிலம் பிற மாநிலங்களை காட்டிலும் சிறப்பா இருக்கு. அதே வேளையில இங்க வந்து பெண் சிறார்களுக்கு நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து கண்டிக்கத்தக்க விதத்துலதான் இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் பொறுப்பேற்று அதுக்காகத்தான் இன்றைக்கு நேற்றைய முதலமைச்சர் வந்து இதுக்கு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இதுக்குன்னு ஒரு தனியா ஒரு மகளிருடைய இதுல ஒரு லேடி அம்மாவா வந்து நியமிச்சு உடனடியா வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அவங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள வந்து நீங்க
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒண்ணு நியமிச்சிருக்காரு.
ஒரு உடனே அதான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்போட பேசியிருக்காரு.
பதினஞ்சு நாட்கள்ல வந்து
அதெல்லாம் விட்டுட்டு நீங்க அதை சொன்னாருங்கிறத சொல்லும் போதுதான்ப்பா எங்களுக்கு வயிறு எரியுது.
இல்ல சார், வயிறு எரியுது இல்ல, நீங்க ரொம்ப கடுமையான வயிறு எரியுதுன்னு சொல்றீங்க.
என்ன பேசுறீங்க? அப்புறம் அப்புறம் எப்படி?
நம்முடைய முதல்வர் இந்த கடந்த ஐந்து ஆறு நாட்கள்லயே வந்து எவ்வளவோ பாலியல் ரீதிய துன்புறுத்தல் சம்பவங்கள் நம்ம பார்க்கிறோம். சிறார்களுக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் துன்புறுத்தல், அதே போல திருச்சியில ஏற்பட்ட அந்த பாலியல் சம்பவமா இருக்கட்டும், ஒரத்த நாடுல ஏற்பட்ட பாலியல் சம்பவமா இருக்கட்டும், அது வந்து திமுக நிர்வாகி தான் செஞ்சாருன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு புறம் உங்களை வந்து விமர்சனம் பண்ண, இன்னொரு இன்னொரு புறம் உங்க திமுக
ஆமையா, இப்ப அதுதான் இங்க பாரு, நான் இங்க பாரு, யார் செஞ்சாலும் இங்க பாரு, இங்க பாரு, திமுக காரனா இருக்கட்டும், காங்கிரஸ் காரனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை. அவன் குற்றவாளி, குற்றவாளியா, அதான் குற்றவாளி தான் அவன்.
பெண் காவலருக்கு பெண் காவலருக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்த திமுக நிர்வாகிகளோட நிலை என்னவாக இருக்கு சொல்லுங்க, எனக்கு விளக்குங்க. அவர்கள் மீது சார்ஜ் ஷீட் போடப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார்களா? அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட்டதா சொல்லுங்க.
இங்க பாரு,
இன்னும் வரைக்கும் மூத்த வழக்கறிஞர்கள் சேட்டலைட் ஊடகங்கள்ல இதை வந்து கேள்விக்கு உட்படுத்துறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதிகளால இதற்கு வந்து சரியான முறையான பதில் கொடுக்க முடியல.
ஏன் கொடுக்க முடியல? புகார் யார் கொடுத்தா?
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
ஓ, புகார் கொடுத்தாதான் வந்து சரி, ஓகே.
யார் கொடுத்தா புகாரு? புகார் கொடுக்கணும் இல்ல, பாதிக்கப்பட்ட பாதிக்க பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுக்கணுமா வேண்டாமா?
திரு தடாரஹீம், இதுக்கு நல்ல உதாரணம் சொல்றேன். திரு தடாரஹீம் அவர்கள் இருக்கிறாரு. அவர் பெங்களூர்ல இந்த மாதிரி பர்தா போட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தன்னோட வாதகத்தை வெளிப்படுத்துற விதமா, நான் பூன்ல இருக்கிற போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன், எங்க முஸ்லிம் பெண்களை வந்து இப்படி பர்தா போட விடலனா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை ஒண்ணு போடுறாரு. நீங்க வந்து புகாருக்காக வெயிட் பண்ணீங்களா, இல்ல சட்டையை பிடிச்சி தர தரன்னு எழுதிட்டு போனீங்களா?
எங்க இருந்து இவர் அந்த பதிவு போட்டாரு? தமிழ்நாட்டுல இருந்து தானே போட்டாரு பதிவு.
ஆமா
தமிழ்நாட்டுல அங்க நடக்கிற இன்சிடென்ட்டுக்கு தமிழ்நாட்டுல எதுக்கு பதிவு போடுறாரு?
தமிழ்நாட்டுல ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்தை எச்சரிச்சு
தமிழ்நாட்டுல நடந்தது.
ஆமா, தமிழ்நாட்டுல
மதுரை மதுரையில மதுரையில பிஜேபி காரன் ஓட்டு போட வரும்போது புர்கா அவரு அவருன்னு சொல்லி பிரச்சனை பண்ணும்போது இந்த நிலை நீடித்தால் அப்படி நாங்க செஞ்சா செய்வேன்னு சொல்லல, செய்தேன், செஞ்சால் செய்தால்
செய்தேன் செய்தால் ஒரு எதிர் பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியிருக்கார். அதனால எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளோ எந்த ஒரு நடுநிலை அமைப்புகளோ அது ஏற்கல, கண்டனம் தெரிவித்தார்கள். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் புகாருக்காக காத்திருந்தீர்களா? இது சட்ட ஒழுங்கு, இது வந்து ஒரு அமைதியை குலைக்கும் விதமாக இருக்குன்னு சொல்லி இப்படி தர தரன்னு இப்படி இழுத்துட்டு போனீங்களா?
ஏய், அதுதான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிரும்னா அந்த மாதிரிதான் பண்ணுவாங்க. சட்டம் ஒழுங்கு பாங்கிறது வந்து அதுக்கு புகார் தேவையில்லை.
அப்போ திமுக நிர்வாகிகள் சமூக விரோதிகள் அல்லவா?
நான் சொல்றேன். இல்ல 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 நானே சொல்றேன்.
சமூக விரோதி நீ எப்படி சொல்வ?
இல்ல இல்ல
நீதிமன்ற நீதிமன்ற காவலர் காவலர் கத்திரிக்கான்னு சொல்லாத.
காவலர்களுக்கே வந்து
காவலர் புகார் கொடுத்தாங்களா? என்ன அறிவுகட்டத்தனமா பேசுற? புகாரின் அடிப்படையில தான் பண்ண முடியும்.
சரி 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 இல்ல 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 புகார் கொடுத்தா
சும்மா பேசிட்டு இப்ப இப்ப சவுக்கு சங்கர் மீது வந்து புகார் கொடுத்ததுனாலதான் அந்த ஆளு அரெஸ்ட் பண்ணோம்.
அண்ணா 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 பொதுவா வந்து இது பெரிய இடங்கள்ல இந்த மாதிரி பேசும்போது ரெக்கார்ட் ஆகுது, லட்சக்கணக்கான பேர் பார்க்க போறாங்க.
அவர் புகார் கொடுக்கலன்னா அவரை கைது பண்ணிருக்க மாட்டோம். புரிஞ்சுக்கோ. ம்.
நீங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்க, புகார் கொடுக்காம திமுக காரனை.
கைது பண்ணிச்சு திமுக.
யார
திமுக காரனை கைது பண்ணாங்களா இல்ல அந்த வழக்குல?
எந்த வழக்குல?
அந்த பெண்கள் கிட்ட தவறா நடந்துகிட்ட அந்த விஷயத்தில் மூன்று பேரும் நாலு பேரும் கைது செய்யப்பட்டாங்க.
சரி,
எது புகார் கொடுக்காம கைது செஞ்சாங்களா? புகார் கொடுத்தாங்க, கைது செய்யப்பட்டாங்க. கைது செஞ்ச பிறகு அவர்கள் மீது சட்ட ரீதியான க நடவடிக்கை, அதாவது அவங்க என்ன பண்றாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அவங்களுக்கு நீதிமன்றம் மூலியமா வாங்கி கொடுக்கக்கூடிய தண்டனை விஷயத்துலதான் கைவிட்டாங்களே தவிர ஃபார்மாலிட்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டு நாள்ல ஜெயில ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. புகார் கொடுக்காமலே அவங்கள கைது பண்ணீங்க, புகார் கொடுக்காமலே அவங்க ஜாமீன்ல விட்டீங்க.
அந்த அம்மா வந்து புகாரை வந்து வாபஸ் வாங்கிட்டு வாபஸ் பெற்றுக்கிட்டாங்க.
வாபஸ் பெறுறாங்க. அதுவே வந்து அதிகார
அதனால அவங்க சமாதானமா போகும்போது இங்க பாரு, அவங்க சமாதானமா போனதுனால அவங்க சமாதானம் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி சமாதானம்
அதிகார துஷ்பிரயோகம் சொல்லக்கூடாதுல்ல, அல்ல அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா?
மக்கள் பாக்குறாங்க, புரிஞ்சுப்பாங்க.
ஆகுறதுக்கும் இங்க பாரு, மக்கள் பாக்குறாங்க மக்கள் பாக்குறாங்கன்னு மக்கள் மக்கள் வந்து பாத்துட்டு தான் இருக்காங்க.
சவுக்கு சங்கர் கூட தன்னுடைய தவறை வந்து சாரின்னு சொல்லி கேட்டுட்டா வாபஸ் வாங்கி கொடுத்தாங்க.
அது அந்த யாரு புகார் கொடுத்தாங்களோ அந்த பொண்ணுகிட்ட சொல்லி, நம்ம என்ன மன்னிச்சுக்கோமா, நீங்க இந்த புகார் வாபஸ் வாங்குன்னு சொல்லியிருந்தா வாங்கிருக்க போறாங்க.
ஒரு புகாரா கொடுத்தது தானே, மொத்த மொத்த கவர்மெண்ட்டும் சேர்ந்து அவரை ஒழிக்கிறாங்க.
சார் எப்படின்னாலும் இப்ப மன்னிப்பு கேட்கணும்னு ஆரம்பிச்சாச்சுன்னா வரிசையா எல்லாத்திட்டையும் மன்னிப்பு கேட்டு போக வேண்டியதுதானே. இப்ப அவரு சரி, அவர் அடங்குறாரா? இவ்வளவு நடந்துச்சே, நீங்களே சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு பேசுங்க. அவர் இவ்வளவு பேசியும் அடங்குறாரா? யோசிச்சு பாருங்க.
அடங்காம என்ன பண்றாரு?
அடங்காம அட கன்றாவிய நேத்து கூட இப்ப இன்னைக்கு கூட ஒரு ஊடகத்துல அவரு பேசுனதாக செய்தி வந்திருக்கு. சரி விடுங்க, இதெல்லாம் வந்து அவர் பாவம் சிறையில இருக்காரு, அவரை பத்தி நம்ம இப்ப எதுக்கு பேசணும்?
இல்ல திரு காமாட்சி ஐயா, இப்போ நீங்க சொன்னீங்க when compared to other states நம்ம வந்து எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைய தினம் ஒரு சம்பவம், விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸ் முன்னே வாசல்லையே வந்து திமுகவோட பெண் ஊராட்சி மன்ற தலைவர் தர்ணால ஈடுபடுறாங்க கூச்சலிட்டு. என்னன்னா, என் துணைத் தலைவர் வந்து என்ன சாதி ரீதியில வந்து ஒடுக்குறாரு, எனக்கு அவ்வளவு ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லி அந்த அம்மையார் வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்கு. இது மாதிரியான சம்பவங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே
கண்ணு, இது வந்து கலெக்டர் ஆபீஸ்ல அந்த அம்மா போய் சொல்றாங்கன்னா கலெக்டர் அதாவது கலெக்டர் நடவடிக்கை எடுக்கணும்.
அவருக்கு பதில் சொல்ல தெரியலன்னா கண்ணு கொஞ்சம் இழுப்பாரு.
அந்த அம்மா கட்சியை சேர்ந்தவங்க, எங்க கட்சியை சேர்ந்தவங்க எங்க தலைமைக்கு தெரியப்படுத்தணும்.
அந்த இழுக்கும் போது
அப்படி அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லணும். அப்படி இல்லையா நேரடியா கலெக்டர் போய் பார்த்து பேசி இருக்கணும். இதெல்லாம் நடந்து நடக்காம இருந்தா கூட அந்த மாதிரி தர்ணாலம் ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனா ஜாதிய ரீதிய வந்துங்கிறது துன்புறுத்துறாங்க அப்படிதான் சொல்றாங்களே தவிர, ஜாதியை சொல்லியிருந்தா ஜாதியை சொல்லி திட்டான்னு ஒரு வார்த்தை இந்த அம்மா சொல்லியிருந்தா பிசிஆர்ல அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க.
எனக்கு வந்து துன்புறுத்துறாரு. ம்
புரிஞ்சுக்கோ.
ஓஹோ, அப்படி
ஆகையினால
கிழிச்சிங்க
அப்படி பண்றதா இருந்தா ராஜகண்ணப்பன் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடணும் ஐயா.
இல்ல இல்ல கிழிச்சாங்க.
அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களை அரெஸ்ட் பண்ணிடணும். அந்த மாதிரினா அவர் வந்து அரசு ஊழியரை வந்து அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தி சாதி ரீதியில திட்டுனாருன்னு சொல்லி நமக்கு வரலையா புகார்கள்லாம்?
அவர் என்ன பண்ணாரு? சாதி ரீதியானா
பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ கண்ணப்பன் அவர்கள் அந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து அவர் வெளிப்படுத்தினார். ஆனால் அதே ராஜகண்ணப்பன் அவர்களை வந்து பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக நம்ம வந்து மாத்திட்டோம். எந்த ராஜகண்ணப்பன் அவர்கள் இந்த மாதிரி அலிகேஷனுக்கு உள்ளாக்கப்பட்டாரோ அந்த அலி அந்த அலிகேஷன் உள்ளாக்கப்பட்ட அமைச்சரையே நம்ம வந்து அந்த துறைக்கு நம்ம அமைச்சராகிட்டோம்.
அதுதான் நல்லது. ஏன்னா அப்பதானே அவருக்கு அது ஒரு பாடம் வீரியமா இருக்கிறது இல்ல, அவருக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்த மாதிரி.
ம் இன்னும் நல்ல இருக்குதுக்கா?
நீ வந்து அந்த அவங்கள தவறா பேசுன இல்ல, நீ அந்த அந்த ஆட்களோடய நீ போ அப்படின்னு பண்ணியிருக்காரு முதல்வர். சரியா தான் பண்ணியிருக்காரு, சரியான அடிதான் அது. இது நேரடியா அடிக்காம பின்புறமா உடனில அடிச்சிருக்காரு, ஒரே அடிதான்.
அவர் திருடங்கிட்டே சாவி கொடுத்தாருன்றாரு.
ம் திரு தடாதகை சார் சொல்றாரு, திருடங்கிட்ட சாவி கொடுத்த கதையா இருக்குன்ற.
கண்ணு, அவர் என்ன வேணாலும் பேசுவாரு. அவரு அவரு காயப்ப அவரு காயப்பட்டவரு.
வேலையே பயிரை மேய்க்க கதை
இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிச்சு இளமை காலத்தை முழுமையா முடிச்சுட்டு வந்த ஒரு பாவம். அவர் பேசுறத நம்ம வந்து பெருசா எடுத்துக்க இயலாது. ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டவர், அந்த எண்ணத்துல பேசுறாரு. அதனால பேசிட்டு போகட்டும். அவர் வாயாச்சு, அவர் ஆச்சு, பேசட்டும்.
ம் அதே போல சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாரு. நிறைவான கருத்து.
சட்டம் ஒழுங்கு பிற மாநிலங்களை
நல்லா இருக்கு.
தலைவர்கள்லாம் கொல்லப்படுறது திமுக ஆட்சியில தான்.
இங்க பாரு, எந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங், இங்க பாரு, ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டது அவங்களுக்குள்ள ரவுடிகளுக்குள்ள ஏற்பட்ட ஒரு இதுதான்.
ம் இப்ப ஆம்ஸ்ட்ராங்கா இருக்கட்டும், பழனி பாபா இருக்கட்டும்.
சும்மா இருங்க, போகணும்னு பார்க்க மாட்டேன், தூக்கி அடிச்சு போயிடுறேன்.
இங்க பாரு, இங்க பாரு, சும்மா அந்த கதையெல்லாம் வச்சுக்காதீங்க.
சும்மா இருங்க, சும்மா இருங்க.
இன்னைக்கு நேற்றுக்கு முந்தா நாள் வந்து அந்த நம்ம இவன் இல்ல, அந்த இவனை புடிச்சாச்சு, அவன் பொண்டாட்டிய, சுரேஷோட பொண்டாட்டிய. அது ஹைதராபாத்ல இருந்திருக்கு, ஹைதராபாத்ல இருந்திருக்கு.
நீங்க பிடிப்பீங்க, சுரேஷ் பொண்டாட்டி பிடிப்பீங்க.
அந்த அம்மா என்ன சொல்லிருக்கு, அத அந்த அந்த செயினை கழட்டிக்கினான்.
சுரேஷ் கூட சுரேஷ் கூட பள்ளம் தோண்டி அந்த பிரேதத்தை எடுத்து அவன் மீது கூட வழக்கு போடுவீங்க நீங்க.
அவன் அவனை கொல்லணுங்கிறதுக்காக என் தாலி செயினை நான் பத்து பவுனை கழட்டி கொடுத்தேன், பத்து லட்ச ரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிருக்கு.
ஆமா, இவர் தான் உட்கார்ந்து பார்த்தாரு. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அவன் கொடுத்ததை வந்து இவர் உட்கார்ந்து பக்கத்துல பார்த்தாரு.
சொல்லிருக்கியா? பேப்பர்ல வர்றதானே.
ஏன் என்ன பேப்பர்ல வர்றதெல்லாம் உண்மையா?
பத்து லட்ச ரூபா கொடுத்ததாக அந்த அம்மா ஒத்துருக்கா, அதே செயின் கொடுத்துருக்கா.
பேப்பர்ல வர்றதெல்லாம் உண்மையா? பத்திரிக்கை வர்றதெல்லாம் உண்மையா? இல்ல பத்திரிக்கை வருது, போலீஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா?
சார் இங்க பாருங்க.
போலீஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா?
ஆமா,
எந்த ஸ்டேட்மெண்ட் கொடு எடுத்து காமிங்க. போலீஸ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இருக்குன்னு எடுத்து காமிங்கம்மா.
இருக்கு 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 இருக்கு
நிப்பாட்டுங்க, காமிங்க. நீங்க போலீஸ் கொடுத்துருக்கா காமிங்க.
இருக்குங்கன்னா அப்புறம் என்ன? போலீஸ் போலீஸ் தான் சொல்லியிருக்கு. இந்த அம்மாவை
போலீஸ் சொல்லி பத்திரிகையில வெளியே வந்ததான்னு சொல்லு.
வெளியில வந்திருக்குன்னா அப்புறம் நீங்க பாக்கல படிக்கலைங்கிறதுக்காக.
என்ன ஊடக ஊடகங்கள் வந்து எல்லாம் திமுக அடிமைகளா செயல்படுறானுங்க.
இல்ல இல்ல இல்லங்க, இது திமுக இல்லைங்க.
அந்த நாய்ங்க ஏதாவது ஒண்ணு நேத்து அப்படின்னா அந்த நெல்சன் மனைவி கிட்ட விசாரணைன்னு சொல்லிட்டு இது எப்பவும் நடந்த விஷயம். அதை தூக்கி நெல்சன் மனைவி இவனுங்களுக்கு வந்து டிஆர்பி என்னைக்கு வீக்கா போகுது டிவி காரங்களுக்கு. அப்ப எதுனா ஒரு பழைய கதையை எடுத்து தட்டி விடுறானுங்க. இந்த நெல்சன் மனைவி கிட்ட வந்து இப்ப இல்ல, அது அது ஒரு வாரம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அந்த போன் காலை வச்சு எல்லாரையுமே கான்டாக்ட் பண்றாங்க.
இல்ல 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 அது அது வந்து சொல்லிட்டாங்க. என்ன சொல், போலீஸா சொல்லிருச்சு.
ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த பத்திரிகையில வந்து தான் வாக்குமூலம் கொடுத்து என்ன தாலி வித்து நான் கொடுத்த காசுன்னு பத்திரிக்கைக்காரன் எழுதுறான்.
அந்த அம்மாவுக்கும்
போலீஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துச்சா?
நெல்சனுடைய ஒய்ஃபு, அவர் ஒய்ஃபுக்கு என்ன சொல்லிருச்சு, அவன் அந்த அம்மாவுடைய இதுல போலீஸ் என்ன சொல்லிருச்சுன்னா, அவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க அவங்கள்ட்ட என்கொயரி பண்ணோம், அதுல வந்து உண்மை இல்லை, அதனால நாங்க அதை வாபஸ் வாங்கிட்டோம்னு சொல்லிட்டாங்க போலீஸ்.
அதை வச்சு இவரு காப்பி அடிக்கிறார் பாருங்க. இதுதான் திமுக.
ஆனா இந்த அம்மாவை ஹைதராபாத்ல வச்சு அரெஸ்ட் பண்ணி இப்ப ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா கொடுத்த க கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் தான் இது. என்னுடைய தாலி பத்து பவுன் செயினை கொடுத்தேன், அதுக்கப்புறம் பத்து லட்ச ரூபாய் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சும்மா இருங்க. பத்திரிகை செய்திகளை நீங்க தேவையில்லாம பேச.
சரி சரிங்க சார், விடுங்க.
நீங்க பத்திரிகை செய்தியை மேற்கோள் காட்டுறீங்க.
ஆஹ்
ஆமா
ஓகே ஓகே திரு தராதேன் சார், நிறைவான உங்களோட கருத்து. இப்போ முதல்வர் அவர்கள் இப்படியான ஒரு பேச்சை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை தான் நிலவுது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினராக இருக்கட்டும் தொடர்ச்சியா தான் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் நீங்கள் இப்போ ஆதரவு நிலையில இருக்கீங்களா என்னன்னு தெரியல. அதிமுக ஆட்சி காலத்துல இதை விட மோசமான சம்பவங்கள், பொள்ளாச்சி சம்பவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியில தானே வந்து இது மாதிரியான பெண்களுக்கு எதிரான வன்முறைகள்லாம் அதிகமா இருந்துச்சு.
ஏங்க
திமுக ஆட்சியில ஒரு அமைதி பூங்காவா தானே இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு குறிப்பில்லை. குறிப்பா வந்து தமிழகம் வந்து ஓரளவுக்கு இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கு. இது மட்டும் இல்ல, சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஜுடிஷியரி நீதித்துறையா இருக்கட்டும், அல்லது போக்குவரத்து துறையா இருக்கட்டும், எல்லாமே வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது அது திமுக ஆட்சி அதிமுக ஆட்சின்னு நம்ம ஒப்பிடாம பொத்தாம் பொதுவா நம்ம தமிழகம்னு பார்க்கும்போது எல்லா வகையிலுமே கொஞ்சம் முன்னேறிய மாநிலமா தான் தமிழகம் இருக்கு. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, புரியுதுங்களா? மற்ற மாநிலம்லாம் பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரி எல்லாம் அவ்வளோ ஒஸ்டா இருக்கும். நீங்க போக்குவரத்து எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளோ மோசமான போக்குவரத்து துறை இருக்கும். ஏன்னா அதே மாதிரி போலீஸா இருக்கட்டும், எல்லாமே ஒஸ்டா தான் இருக்கு மற்ற மாநிலங்கள்ல. அவங்க சொன்னா இந்த திமுக காரங்க என்னன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது, மற்ற மாநில கரண்ட் பில்லை ஏற்றுவாங்க, மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது
அதான் சார் பலர் பல பொருளாதார வல்லுநர்கள் கேட்பாங்க, ஏன் நீங்க பீகார் உத்தரப்பிரதேசோட ஒப்பிடுறீங்க, ஐரோப்பா நாடுகளோட ஒப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, இந்தியாவை அமெரிக்காவோட ஒப்பிட்டு பாரு.
ஆமா, என்ன
அமெரிக்கா கூட வர்றதுக்கு இன்னும் ஐநூறு ஆண்டுகள் ஆனா கூட அமெரிக்கா லெவலுக்கு இந்தியா வர முடியாதான், புரிஞ்சுக்கோங்க.
ம் ஓ ஆமா, கரப்டட் பாலிட்டிஷியன்ஸ் இருக்கிற வரைக்கும் எப்படி சார் அந்த மாதிரி ஆகும்?
சும்மா ஏதாவது கதை விட்டுட்டு இருக்காதீங்க. ஆமா ஆமா ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட்
அதான் சொல்லப்படுது முக்கிய காரணமா. கரப்டட் பாலிட்டிஷியன்ஸ் இருக்கிற வரைக்கும், இந்த செட்டப் இருக்கிற வரைக்கும்
ஒண்ணு இல்லைங்க.
உண்மை அதுதான். அதுல
இந்தியா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஏங்க கேளுங்க, இந்தியா
அதெல்லாம் உண்மைதான்.
ம்
முன்னேறணும், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பணம் இந்தியாவுக்கு வரணும்னா ஒரே வழிதாங்க. அந்த ஒரு நூத்தி நாற்பது பேர் வந்து இந்திய, அதாவது சுவிஸ் வங்கியில இருக்கக்கூடிய வங்கி பணம் இருக்கு பத்தியா, அந்த நூத்தி நாற்பது பேர்ல வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் முஸ்லீம் பேர் இருந்ததுன்னா அத்தனை பணமும் எப்போது இந்தியாவுக்கு வந்துடும். அதுல ஒருத்த கூட முஸ்லீம் இல்லை. அதனால என்ன பண்றானுங்க, அதுல வந்து இவனுங்க ஒருத்தர் ஒருத்தர் யாரு ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும்
என்ன சார், நம்ம மோடிஜி வந்து அதை மீட்டு தந்து ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்லயும் பத்து லட்ச ரூபா போடுவேன்னு வேற சொல்லியிருக்காரு.
பதினஞ்சு லட்சம்
பதினஞ்சு லட்சம் போடுவாரு.
பதினஞ்சு லட்சம் ரூபா, பதினஞ்சு லட்சம் ரூபா.
அதான் சொல்றேன், அதுல ஒரு ரெண்டு மூணு பேர் முஸ்லீமா இருந்திருந்தா ஒட்டு மொத்தமா எல்லாருடைய பணம் வந்திருக்கும்.
ம் சரி, ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனதுக்கு நன்றி.